எனக்குள் என்னை போலே எங்கும் நிறைந்தவாரே, எனக்குள் என்னை போலே
எங்கும் நிறைந்தவரே.
ஏழைக்காரர் ஓரைய வந்தும் இறங்கிறவாய் ஓகநாயகனே சண்முகானம் ஓகநாயகனே
எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் நிறைந்தவரே, எள்ளுக்குள் எண்ணெய் போல எங்கும் எனக்கு வரம் அளிக்க வந்து தரும் ஐயா ஓங்கான நாயகரே, முருகா ஓங்கான நாயகரே.
நிறைந்தவாரே.
அண்ணன் தம்பி ஆயிரம் பேர் ஒன்று முடித்தானே.
அடடே.
ஆனா காளியோட கோட்டை தேடி சாமிய கோட்டை தேடி கோட்டை தேடி கடைசூடானே வாராங்க சாமி வாராங்க அண்ணன் தம்பி
ஆ. காளியோட கோட்டாதேடிய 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 அடுசுடிய வாராரே சுவாமி வாரார வார
கோட்டை தேடி கோட்டை தேடி ஒன்றுமில்லை ஒன்றாக சாமி ஒன்றாகும் ஒன்றாகும் உத்தவாறு கூடி வாரந்தாமி கூடி வார போகிறேன்
ஒன்றாக அண்ணன் தம்பி எங்க ஒண்ணு மீன் ஒன்னாக சாமியா ஒன்னாக ஒன்றாக எங்க ஒத்தமாரே வாராரே சுவாமி வாராரே வாராரே.
ஒன்றாகும் ஒன்றாகும். இப்படி அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்களும் காக்கா கூட்டம் போல காளிமடையில் ஒன்று கூடி அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்களும் கருகாலியம்மன் கோவில் பண்டாசாலைக்கு வருகிறாங்க.
ஆம். சரி. ஆம். சரி. ஆம்.
பண்டாசாலையில வந்து அண்ணன் தம்பி ஆயிரம் பேரும் வந்திருக்கிறாங்க.
ஆமாம்.
இது கண்ட வீரதங்கா பத்தினி ஆனா என்னமோ தெரியல,
அடடே.
தெரியலையே.
ஆனா எதுக்கு நம்ம வர சொன்னா
ம்.
ஆமா.
என்று ஆயிரம் பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்.
அப்ப தகவலை இறந்த வீரதங்கா பத்தனை ஆனா அந்த காளி கோட்டைக்கு கட்டாளாகி
சரி. ஆம். வாராளம்.
அப்படி வந்து அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்களுக்கும் தானே தண்ணிகள் கொடுத்து தாகவிடை தீர சொன்னாங்க.
சரி. ஆமாம். சரி. ஆமாம்.
அப்படி தாகவிடையானது தீருகின்ற பொழுது எங்க தலையோடு காளி மன்னனப்பத்தானே எங்க வீரதங்கா பத்தனிய பார்த்து, அம்மா வீரதங்கி தன்னே நன்னாம் தன்னே நன்னாம் தன்னே நன்னானே நன்னாம் தானே நன்னே நன்னா அழைத்தாவிகாரோம் என்ன அன்புடனே அம்மா அழைத்த வீகரங்காலை அன்புடனே சொல்லுவோம் அம்மா.
அடடே. ஆமா. சரி. ஏனுங்க அண்ணா? அன்புடனே சொல்லு மம்மா.
கூப்பிட்ட விகரங்காலை வீரோதங்கி குணமுடனே சொல்லுவோம் அம்மா வீரதங்கி.
சாமி அழைச்ச விகாரங்களை அன்புடனே சொல்லு மம்மா. கூப்பிட்ட விகரங்களை விகரங்களை நீயே குணமுடனே சொல்லு மம்மா, சொல்லு மம்மா.
என்ன வீகாரம் என்ன எனக்கரிய சொல்லுவோம் அம்மா. என்ன வீகாரம் என்ன எனக்கரிய சொல்லுவோம் அம்மா.
எனக்கறியா சொல்லு மம்மா.
நடந்த வீகாரங்காலை வீரதங்கி நலமுடனே சொல்லுவோம் அம்மா வீரதங்கி.
என்ன விகாரங்களை எனக்கறியா சொல்லு மம்மா. நடந்த விகாரங்களை விகரங்களை நீயே நலமுடனே சொல்லு மம்மா, சொல்லு மம்மா.
அம்மா வீரதங்கு எங்க வீகாரம் என்ன நீங்க அன்புடனே சொல்லும் அம்மா.
ஏனுங்க அண்ணா? அண்ணா ஆம்
கூப்பிட்ட விகரங்காலை குணமோடானே
சொல்லு மம்மா.
என்ன வீகாரம் என்ன
ஆ
ஆமா.
நீ எனக்கரிய சொல்லும் அம்மா.
ஆ
நான் அந்த விகாரங்கள் என்ன ஐயா உணவே.
சொல்லமாமா.
வீரதங்கு
ஆ
ஆ ஆஹா கேட்கும்.
எதற்காக நீ கூப்பிட்ட, என்ன காரணம்னு கேட்கல. அண்ணா அண்ணன் தம்பி ஆயிரம் பேர் இடத்துல வாருங்கள் அண்ணா.
ஆ
ஆமா.
ஆமா
ஐயோ அன்னைக்கு என்ன சொல்றேன்
அடடா
அண்ணா.
அண்ணா எனக்கு ஏழோ தூரை பேருங்காலிடம் ஏழோ தூரை பேருங்காலிடம்.
அண்ணா இந்த ஏடு துறை பேணுங்களிடம், நான் இந்த ஏடு துறை பேணுங்களிடம். அண்ணா
ஐயோ இடத்துல வாயாலை சொல்றேன்.
என் புறவி அண்ணர்களா,
அடடா.
நடந்த விவரங்களை எனக்கு ஒரு வாகு நேரம் ஆகும் அண்ணா, வாகு நேரம் ஆகும் அண்ணா.
இன்னும் மகு நேரம் மகு மன்னா, எனக்கு இந்த மகு நேரம் மகு மன்னா.
அண்ணா நாளை சொல்வேன்
என் புறவி அண்ணர்களா,
அண்ணா எனக்கு நாரி போகிது போம் நாரி போகிது போம்.
அதான் இந்த அண்ணா போறார் ஏன் போகுது போ, எனக்கு இந்த அண்ணா போறார் ஏன் போகுது போ.
ஆமாங்கண்ணா,
ஆஹா.
ஆமாம் அண்ணா.
நடந்த காரணங்களை சொல்லாம சொன்னா
அண்ணா
ஆமா.
எனக்கு ஒரு பயமாக இருக்குதுங்க அண்ணா.
ஆயமாங்க அண்ணா.
ஆ அம்மணி, அப்படி என்னமணி நடந்து போச்சு?
ஆமாங்கண்ணா. ஓ அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்கள் விளையாட்டு இருக்கின்ற பொழுது
ஆ
ஆமா.
வீரதங்கு
அண்ணா
ம் உனக்கு என்ன
ஆனா
அண்ணா
நடந்து போச்சு?
நீ அஞ்சாத வீரதங்கி அண்ணானிடம் சொல்லும் அம்மா அண்ணானிடம்.
ஆமா. சொல்லுமாமா.
சொல்லுமாம்மா.
அண்ணா நம்ம தலையாவல் சீமியில பாருங்கள் அண்ணா.
ஆ ஆமா
கருகாலியம்மன் கோவில் பண்டகசாலையில
அடடா.
கோயிலுக்கு முன்னாலே ஏழு வண்டி பாறை இரும்பு கரியுமி அப்படியே இருந்தது.
ஆமாங்க அண்ணா. இருந்ததுங்க அண்ணா.
இந்த பட்டால ஒட்டு போட்டு வட்டையெல்லாம் கரையாந்து நின்னுகிட்டு இருந்தது.
ஆமாங்க அண்ணா.
இப்படி இருக்கையில ஏனுங்கன்னா காணாம் பறச்சி பெற்ற காரடியன் வீரபாகு, கொங்க பறச்சி பெற்ற குளமாத்து வீரபாகு சாம்புகன் தானே இந்த இரும்பு கரி உயிரை எல்லாம் வந்து குறியாப்பா கேட்டேன்.
அண்ணா ஆ சரி. அடடே வாங்கிட்டு போனாருங்க அண்ணா இடியாப்பம்.
அப்படி குறியாப்பு கேட்கல ஏனுங்கன்னா நான் உங்களை கூப்பிட்டு தான் தகவலை தெரியலவனை கூப்பிட்டேன்.
ஆ அண்ணா. ஆமாங்க அண்ணா.
ஏனுங்கன்னா அப்படி இருக்கையில
ஆ அண்ணா.
அருமையா இருக்கும் தம்பி. ஆனால் இந்த இரும்பு கரி உமிகலையானது குறியாப்பா வாங்கிட்டு போனானா, அப்படி வாங்கிட்டு போனவன் பாருங்களன்னா தந்தர வழியிலே வேல்வழியானது அடிச்சு வளவேலைகளானது முடிச்சு அண்ணா நம்ம வீரமலக்காட்டுல பாருங்கள் அண்ணா, நாகமலை தோகமலை நாளட்டம் சூழ்ந்தமலை பத்தி பறந்தமலை வாழந்தார் வீரமலக்காடு முடியாஞ்சோக்களை பாருங்கள் அண்ணா.
அண்ணா. ஆமாம். ஆமாங்க அண்ணா. அண்ணா. ஆமா. சரி. ஆமா. ஆ. அண்ணா. அண்ணா.
ஆனா அண்ணா நான் வளர்த்தி வந்தோம் இந்த நாளை சங்கரிச்சு
ஆ. ஏ. அண்ணா.
தாராளமாக்கோ இந்த நல்ல தான் பீடித்தாருங்க, நல்ல தான் பீடித்தாருங்க
அண்ணா.
அண்ணா. அந்த வேங்கான சங்கரிச்சு
அண்ணா.
நம்ம வளர்த்தக்கூடிய வேங்கட சங்கரிச்சு தாராளமாக்கோ இந்த வெற்றிக்கு நீதான் பீடித்தாருங்க, வெற்றிக்கு நீதான் பீடித்தாருங்க
ஆமா. அண்ணா.
அண்ணா எங்க வெற்றிக்கு நீதான் போடச்சோம், அங்க வெற்றிக்கு நீதான் போடச்சோம்.
அண்ணா.
ஆம்.
நம்ம வனங்களை எல்லாம் பாருங்கள் அண்ணா, காட்டானை கரடுபுலி சிங்கத்தை எல்லாம் கன சேதமானது செய்து அழைத்து அலிமாட்டமானது பண்ணிட்டுங்க அண்ணா.
அடடே. வெகுது அண்ணா. அண்ணா.
நாகனை சங்கரிச்சு வேங்கனை சங்கரிச்சு நம்ம வளர்த்தி வந்த மேலான லோகத்துக்கு இல்லையதுன்னா ஆங்கிலேயே அடிச்சோட்டி காராள மக்கள் பெண்களைய சிறை எடுத்துட்டு போயிட்டாங்க அண்ணா, சிறை எடுத்துட்டு போயிட்டாங்க.
அண்ணா. அண்ணா.
தங்கமே.
தப்பி வந்த ஆண்கிளியானது வந்து ஒட்டச்சுவர் மேல உட்கார்ந்து
சரி.
ஆமாம்.
ஆனா அழுத புலம்புதுங்க அண்ணா,
அடட.
அப்படியா?
என் மனைவி எப்படியாவது சிறை மீட்டு கொடுங்கன்னு சொல்லி
ஆஹா.
சரி.
இந்த ஆண்கிளியை அழுத புலம்புதுங்க அண்ணா.
ஆ.
அடட.
இந்த ஆண்கிளி அழுகிறத கண்ணிலேயே பார்க்க முடியலைங்க அண்ணா.
அப்படியா வீரதாங்க?
அதனால எங்க அண்ணா உங்களை வர சொன்னேன் அண்ணா.
ஆ. ஓஹோ. ஆ.
இதுக்கு நீங்க தேருங்க அண்ணா முடிவெடுக்கணும்.
வீரதங்க, என்ன நீ வளர்த்தக்கூடிய கிளியத்தை புடிச்சிட்டு போயிட்டாங்களா?
ஆமாங்க அண்ணா.
ஏய், சொல்ற போய் ரெண்டு வாட்டி பாத்துவா.
போயிட்டு வாங்கண்ணா. கத்திட்டு இருக்கிறீங்க.
ஏண்டா தம்பி, நம்ம நாட்டுல வந்து ரெண்டு பேர் வந்து அந்த கிளி போ புடிச்சிட்டு போயிருக்கிறாங்க. ஏண்டா ஆயிரம் தான் நாம இருந்து என்னடா பண்றது? வீரங்க வீட்டுக்கு போ நீ.
ஏனுங்க அண்ணா? ஏண்ணா?
அந்த அந்த கிளி தானே கொண்டு போனாங்க வந்து அண்ணவர் தங்கச்சி தான் நான் போய் கொண்டு வந்து பாத்துக்கோ.
அண்ணா இப்படியே போனீங்கன்னு வச்சுங்க கொண்டு வந்துருவீங்க.
ஏன்?
ஆனா
அண்ணா
ஆ
அம்மா வேறதங்க ஏனை வரும் பின்னே மதி கெட்டு வருமா முன்னே.
ஏனுங்க அண்ணா?
ஆஹா.
உண்மைதானுங்க அண்ணா.
நாங்க சொன்னோம்,
அண்ணா
ஆ
கேட்டியா நீ? அந்நிய நாட்டுக்கு இரும்ப கொடுத்தா பகவந்த நேரம்னு சொன்னோம்.
தவறுதானுங்க அண்ணா. உண்மைதானுங்க அண்ணா.
இரும்பு உருக்க வேண்டிய பொருள்,
அண்ணா
ஆஹா.
அந்த இரும்ப கொடுத்தா பகவந்த நேரம்னு சொன்னோம்.
ஆமா.
உண்மைதானுங்க அண்ணா.
கேட்டியா நீ?
அண்ணா உங்க பேச்ச மீறினது தவறுதான்.
பாவம் பாவம்னு சொல்லி அள்ளி கொடுத்த காராள மக்களுக்கு.
உண்மைதானுங்க அண்ணா.
ஆனால்
அண்ணா
ஆ
கொங்கப்பறையன் கோளாறு கட்டிக்கார சொல்லுவாங்க.
சொல்லுவார்கள்.
அது போல வந்து கோளாறு பண்ணி
அண்ணா
ஆமா.
தந்தள வழியாக
அண்ணா
ஆஹா.
நம்ம கிட்டயே இரும்பு கரியுவியை வாங்கிட்டு போய்
வாங்கிட்டு
அண்ணா
கிளிய புடிச்சாங்கன்னா
போய்
அண்ணா அண்ணா தவறுதானுங்க அண்ணா.
இத்தனைக்கு நீதான் காரணம். ம்.
உங்க பேச்ச மீறி கொடுத்தது தவறுதான்.
அண்ணா
ஓ
அதுவும் நான் கொஞ்சம் போட்டுருப்போம் நினைப்பேன்.
அது நம்ம மேல தப்புன்னா நாம் ஆயிரம் பேர் சேர்ந்து முடிவு பண்ணி கொடுத்துருக்கோன்னு நாம் என்ன பண்ணணும்?
ஆமா,
நீ கொடுத்துக்கோ வாங்கிக்கோன்னு சொன்னோம். இனி அந்த புள்ளை பேசி என்ன பண்றது? இதுக்கு என்ன ஏற்பாடு, என்ன பண்ணலாம் அது சொல்லுங்கண்ணா.
சரி பரவாயில்ல வீரதங்கு,
அண்ணா
ஆமா
இதற்காக நீ கவலைப்பட வேண்டாம்.
ஆமா.
சரிங்க அண்ணா.
நாங்க அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்களும் கலந்து முடிவுகள் எடுத்து
அண்ணா
செய்து
அடுத்தபடி அதற்கான ஏற்பாடு செய்யறோம்.
ஆமா.
நீ கவலை இல்லாம
சரிங்க அண்ணா.
ஆஹா.
சரிங்க அண்ணா.
என்று சொல்லி சபை கலைந்தது.
ஆம். சரி.
சரி
இப்படி இருக்க அண்ணன் தம்பி ஆயிரம் பேர்களும் தானே
ஆம். அடட.
கருகாலியம்மன் கோவில் பண்டக சாலையிலே வந்து அமர்ந்து, ஆனா
ஆமாம். சரி. ஆம்.
சரி.
அடே தும்பி
என்ன?
பாடி பாடி போவர்க்கு பால் வந்தாலும்
மங்காளம் மங்காளம் ஜெய மங்காளம் பாடி பாடி பாவத்து பார் மங்காளம்.
பாடி பாடி போவர்க்கு பால் மங்காளம் பழைய பக்கீரம் போவர்க்கு சுபமங்காளம்
பாடி பாடி பாவத்து பார் மங்காளம் பழைய பக்கீரத்து பாவத்து சுபமங்காளம்.
சுபமங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம் சுபமங்காளம்.
மங்காளம் ஜெயமங்காளம் ஜெயமங்காளம்.
சாமி என்று வடசேவை இத்தோடத்தினால் அவனுக்கு நடத்தி வைக்கும்.